வணக்கம் நண்பர்களே. நடப்பு நிகழ்வுகள் 12/9/2024 அன்றைக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், 70 வயதான அனைவருக்கும் இலவச மருத்துவ காப்பீடு. 70 வயதான அனைவருக்கும் இலவச மருத்துவ காப்பீடு அப்படின்னு மோடி அவர்கள் வந்து அறிவிச்சுக்கிறாங்க. அமைச்சரவை வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுஷ்மான் பாரத் காப்பீடு அப்படி அந்த திட்டத்தின் கீழ் தான் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. எந்த திட்டத்தின் கீழே? ஆயுஷ்மான் பாரத் காப்பீடு அப்படின்ற திட்டத்தின் கீழ் தான் இந்த 70 வயதான அனைவருக்கும் இலவச மருத்துவ காப்பீடு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அறிமுகப்படுத்தப்பட்டு இனிமேல் தான் அதுக்கான கார்டுலாம் கொடுப்பாங்க. இனிமேல் தான் ஃப்ரெஷ்ஷாக கொடுப்பாங்க. 70 வயது யார் முடிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்க வந்து 5 லட்சம் வரையும் அதை யூஸ் பண்ணலாம். இந்த கார்டை வச்சு எத்தனை லட்சம் வரையும்? 5 லட்சம் வரையும் யூஸ் பண்ணலாம். ஏதாவது வந்து பார்த்தா 70 வயது அனைவருக்குமே இப்போ ஏதாவது ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்கன்னா இந்த ஸ்கீமை இவங்களுக்கு மட்டும் தான் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இந்த அதாவது வந்து இந்த ஆண்டு வருமானம் இந்த அளவுக்கு வந்தால் தான் உண்டு, அதை விட அதிகமாக வாங்கினாங்கன்னா ஆண்டு வருமானம் அவங்களுக்கு வந்துன்னா அவங்களுக்கு இந்த ஸ்கீம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அனைவருக்குமே ஒரே சமமான தான். யார் வேணாலும் எல்லாருமே போய் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணிடலாம். இது வந்து 5 லட்சம் வரையும் இதுக்கான காப்பீடு திட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதான் 70 வயது வரையும் அனைவருக்குமே உண்டு இந்த திட்டம். இந்த பார்சியாலிட்டிலாம் எதுவுமே கிடையாது. வசதியானவங்க வசதி குறைவு அப்படிலாம் அந்த பார்சியாலிட்டி கிடையாது. எல்லாருமே அந்த உண்டு இந்த மருத்துவ காப்பீடு. 4.5 கோடி குடும்பம் இருக்குதான். அந்த குடும்பத்தில் மொத்த குடிமக்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? 6 கோடி மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு கணக்கெடுப்படுத்துறாங்க. அதாவது 4.5 கோடி மக்கள் குடும்பத்தில் 6 கோடி மக்கள் வந்து மூத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கணக்கெடுப்பு சொல்லி இதனால இத்தனை பேர் பயனடைவாங்க அந்த திட்டம் சொல்கிறாங்க. ஏன்னா இது ஒரு ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் டிஸ்கிரிப்ட் டைப்ல எழுதும்போது திட்டம் எழுதும்போது இதெல்லாம் யூஸ் ஆகும். அதே வந்து குரூப் 4 எக்ஸாம் படிக்கும்போது இந்த திட்டம் எப்போ வந்து அவள் தான் அதை எந்த திட்டத்துங்கன்னா ஆயுஷ்மான் பாரத் திட்டங்க இது மட்டும் தான் இது தேவை குரூப் 4. ஆனால் குரூப் 2 வரும்போது எல்லாமே விஷயமே தெரிஞ்சிடணும். இந்த திட்டம் யாருக்கு பயன்படும் அப்படின்னு கேட்பாங்க. அதாவது வந்து வருமானம் இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷன் வச்சு இது சரியா தவறா அப்படி கூட்டுல கூட கேட்கலாம். இந்த திட்டம் வந்து 70 வயது முடிஞ்சவங்க அனைவருக்குமே உண்டு. ஏழை பணக்கார எந்த வித்தியாசம் கிடையாது. இந்த அதெல்லாம் எதுவுமே எந்த பார்சியாலிட்டியுமே கிடையாது. எல்லாருமே சேம் தான் இது. ஓகேவா? 4.5 குடும்பம் 6 கோடி மக்கள் 5 லட்சம் வரையும் காப்பீடு. இதை வந்து இலவச 70 வயதான அனைவருக்கும் இலவச மருத்துவ காப்பீடு திட்டம் மோடி அவர்களால் தொடங்க வைக்கப்படுது. இந்த திட்டம் வந்து அவங்களுடைய தேர்தலுக்கு முன்னே வாக்குறுதி கொடுப்பாங்க, அதில் கொடுக்கப்பட்டது. அதை இப்போ நிறைவேற்றிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மத்திய அரசு பட்ஜெட்டில் இது வந்து குறிப்பிடலையா, ஆனால் இப்போ வந்து செயல்படுத்திக்கிறாங்க. இதெல்லாம் அது மட்டும் இல்லாமல் மத்திய அமைச்சர் இன்னும் என்னென்ன ஒப்புதல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மின்சார பேருந்து எல்லாரும் மின்சார பேருந்து விட போகிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எரிபொருளோட ஒரு குறைவான கிடைக்குது, இப்போ எல்லாம் குறைஞ்சினே வருது இல்லை.
ஆனால் மின்சார பேருந்து இப்போ பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. எப்போ எலக்ட்ரிக் கூட்டம் எலக்ட்ரிக் கார் இல்லாமல் வந்து போச்சு. பேருந்து வந்து எலக்ட்ரிக்கில் வரணும்னு சொல்லி அவங்க என்ன பண்ணாங்க, 38,000 பேருந்து வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. யார்? மத்திய அரசு மூலிமா இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. அது வந்து 2029 வரையும் செயல்படும். அதாவது வந்து அந்த பஸ் வந்து எத்தனை வருஷம் வேணா இருக்கணும், 2029 வரையும் தான் இருக்கும் அந்த பஸ். அதுக்கப்புறம் அதை ரீமாடல் பண்ணுவாங்களா இல்லை அப்படி ஏதாவது போனோம் எஸ்சி போய் அது மாதிரி பண்ணுவாங்களா தெரியல. சொல்லிக்கிறாங்க 2029 வரையும் தான் இது செயல்படும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. முதல்ல ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் எத்தனை நகரத்துக்குன்னா 169 நகரத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. 169 169 நகரத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. 38,000 பேருந்து மின்சார பேருந்து. இது 2029 வரை செயல்படும் அப்படின்னு சொல்லி அமைச்சர் வந்து ஒப்புதல் கொடுக்கப்பட்டிருக்கு. பிரதமர் மோடி அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே போல் இன்னும் ஒன்று மௌசா இயக்கம் அப்படின்னு ஒரு இயக்கத்தை சொல்கிறாங்க. அந்த இயக்கம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா பருவநிலை மாற்றம் பாதிப்புகளை எதிர்கொள்ள. இப்போ பருவநிலை மாற்றம்னா திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு வெயில் காயுது. அப்போ ஏதாவது பருவமழை மாற்றம் காணும் போது டப்புன்னு நம்ம பாதிக்கப்படுகிறாங்கன்னா அதை எதிர்கொள்றதுக்காக இந்த மௌசா இயக்கம் தொடங்கப்பட்டிருக்கு. 2000 கோடி அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணி நிதி ஒதுக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மௌசா இயக்கம்னா என்னன்னா இந்த பருவநிலை மாற்றம் நடைபெற்று ஏதாவது திடீர்னு மழை வருது வெள்ளம் வருது அந்த மாதிரி என்ன பண்ணீங்கன்னா அந்த பாதிப்புகளை எதிர்கொள்றதுக்காக அந்த நிதியை ஒதுக்கி வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றபடி என்ன கரண்ட் பிரச்சனை ஏதாவது இருந்ததுன்னா அதை சரி பண்ணுறதுக்கு அதுக்கு ஏதாவது நிதி ஒதுக்கி வச்சுக்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது செமிகான் 2024 அப்படின்னு ஒரு கருத்தரங்கம் நடந்துருக்கு. ஒரு மாநாடு போல ஒரு நடந்திருக்கு. எங்கே நடந்ததுன்னா டெல்லி தான் நடந்திருக்கு. அதாவது கிரேட்டர் நொய்டா, டெல்லியில் கிரேட்டர் நொய்டா அப்படின்ற இடத்துல தான் அந்த கூட்டம் நடந்திருக்கு. இதில் வந்து மோடி அவர்கள் பங்கெடுத்திருக்காரு. அதாவது என்ன சொல்றாருன்னா அவர் செமிகண்டக்டர் தான் எல்லாமே செயல்படுது. தெரியல, ஃபோனு எந்த எலக்ட்ரிக் ஐட்டம் எல்லாமே என்ன பண்ண செமிகண்டக்டர், அந்த செமிகண்டக்டர் சொல்லுவாங்களா அதெல்லாம் செயல்படுது. அதை நல்லா உற்பத்தி நம்ம இந்தியாவோட உற்பத்தி வந்து பெருகணும், இப்போ இருக்கிற இன்னும் கம்பெனி இன்னும் அதிகமாகணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. ஏன்னா எல்லா பொருளுமே செமிகண்டக்டர் இருக்குது. அப்போ அந்த செமிகண்டக்டர் எந்த அளவுக்கு யூஸ் ஆகுது அதான் அவர் சொல்றாரு. அதை வச்சு ஒரு மாநாடு ஒன்று நடத்துக்கிறாங்க. செமிகான் 2024 அப்படின்ற மாதிரி தலைப்பில் அது நடந்திருக்கு. அதில் மோடி அவர்கள் கலந்து கொண்டு அதில் உரையாற்றுகிறார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பசுமை ஹைட்ரஜன் சர்வதேச கருத்தரங்கம். பசுமை ஹைட்ரஜனா என்ன? அந்த தூய்மை அந்த பசுமையான அந்த ஹைட்ரஜன் அப்படின்னு ஒரு கருத்தரங்கம் நடந்தது. அதுவும் தில்லி தான் நடந்தது. பாரத மண்டபம் இந்த பூசா கண்ணாங்களா அந்த பாரத மண்டபம் தான் நடந்திருக்கு தில்லியில். பசுமை ஹைட்ரஜன் சர்வதேச கருத்தரங்கம் அப்படின்னு ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. அதுலேயும் மோடி அவர்கள் பங்கேற்று அதுலேயும் உரையாற்றுகிறார். இதுதான் இன்றைக்கான current affairs. புரியுதுங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பாருங்கள், இதுதான் ரொம்ப ரொம்ப திட்டம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த திட்டம் கேட்பாங்க குரூப் 2ல கண்டிப்பாக கேட்கறது வாய்ப்பு இருக்குது. மெயின்ஸுக்கு பாருங்கள், 70 வயதான அனைவருக்கும் இலவச மருத்துவ காப்பீடு, ஆயுஷ்மான் பாரத் காப்பீடு திட்டத்துக்கு தான் இந்த 70 வயது அனைவருக்கும் இலவச மருத்துவ காப்பீடு திட்டத்தை கொண்டு வந்துக்கிறாங்க. 4.5 கோடி குடும்பம் இருக்குது. அந்த குடும்பத்தில் மூத்தவங்க இருக்கிறாங்க. அவங்க 6 கோடி மக்கள் வந்து பயன்படுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த திட்டத்து மூலியமா 5 லட்சம் வரை காப்பீடு. மின்சார பேருந்து 38,000 பேருந்து வெளியே விடுறாங்க. 129 நகரத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து மௌசா இயக்கம், பருவநிலை மாற்றம் மற்றும் பாதிப்புகளை எதிர்கொள்ள இந்த மௌசா இயக்கத்தை யூஸ் பண்றாங்க. 2000 கோடி அதுக்கு நிதி ஒதுக்கிறாங்க. செமி கண்டக்டர் 2024 டெல்லியில கிரேட்டர் நொய்டா நடந்தது. பசுமை ஹைட்ரஜன் சர்வதேச கருத்தரங்கு எங்கே நடந்தால் அதுவும் டெல்லி தான், பாரத் மண்டபம் நடந்தது. விளையாட்டு செய்திலாம் சென்னையில் ஒரு அது மாதிரிலாம் ஓப்பன் பண்ணி அதெல்லாம் தேவையில்லை, அந்த அளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது. சரி, ஓகேவா? Thank you. Next கிளாஸில் பார்க்கலாம்.